விண்வெளிக்கு முதலில் சென்றவர் அனுமன்தான் என்று கூறிய பாஜக எம்பிக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். உலகின் முதல் விண்வெளி வீரர் நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடையாது என்றும் முதன் முதலில் விண்வெளிக்கு சென்றது அனுமன்தான் எனவும் பள்ளி மாணவர்கள் மத்தியில் பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் கூறியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் அறிவியல் என்பது கட்டுக்கதை அல்ல என்று கூறியுள்ளார். வகுப்பறைகளில் மாணவர்களை தவறாக வழிநடத்துவது நமது அரசியல் அமைப்பில் பொதிந்துள்ள அறிவு, பகுத்தறிவு மற்றும் அறிவியல் மனப்பான்மையை அவமதிப்பதாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் விண்வெளியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது அனுமன்தான் முதன் முதலில் விண்வெளிக்கு போனது என்று ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூர் கண்டறிந்துள்ளது சாதாரண விஷயம் அல்ல என்றும் பாஜகவினரின் அறிவு செயல்பாடு நாளுக்கு நாள் அபாரமாகிக் கொண்டிருக்கிறது என்றும் விமர்சித்துள்ளார்.